பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி டூ ஆகஸ்ட் பதினைந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். Kolkata வில் பெண் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுக்க அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில தான் அந்த மருத்துவருக்கு நீதி கிடைக்கணும், அது மட்டும் இல்லாம எல்லா மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு பெரிய கோரிக்கையோட நாடு முழுக்க மருத்துவர்கள் எல்லாமே ஒன்றிணைஞ்சு போராட்டம் பண்ணாங்க. இந்த போராட்டத்தாலேயே பல்வேறு மருத்துவ சேவைகள் பாதிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டின் தலையீட்டு காரணமாக மருத்துவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து வேலைக்கு திரும்பிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட போராட்டம் வந்து இன்னும் நீர்த்து போகவில்லை. தொடர்ந்து அந்த பெண் மருத்துவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு அகைன்ஸ்டா அவங்க தொடர்ந்து குரல் எழுப்பிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த விவகாரம் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு அரசியல் புயலை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒரு பக்கம் மருத்துவர்களோட போராட்டம், இன்னொரு பக்கம் ஒரு அரசியல் புயல். இப்போ வெஸ்ட் பெங்கால்ல வந்து இந்த விவகாரத்தை கையில் எடுத்த பாஜக அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு அகைன்ஸ்டா ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு பாஜக வந்து வெஸ்ட் பெங்கால் முழுக்கவே இந்த சம்பவத்தை கண்டிச்சு பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு ஸ்ட்ரைக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்த பந்த் வந்து வெஸ்ட் பெங்கால் முழுக்கவே கடைபிடிக்கப்பட்டதுன்னு தகவல் வருது. இதனால குறிப்பிட்ட சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகளும் வருது. இந்த நிலையில தான் இந்த பந்த் நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு பாஜக தலைவரை திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள் தாக்கிட்டாங்க, அவரை நோக்கி சுட்டாங்க, வெடிகுண்டு தாக்குதல்லாம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கிளைமை வந்து வெஸ்ட் பெங்கால் பாஜக நிர்வாகம் தொடர்ந்து சொல்லிட்டு வருது. இதுதான் பெரிய தலைப்புச் செய்தி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தாக்குதலை வந்து அந்த குறிப்பிட்ட தலைவரை கொலை பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக நடத்தப்பட்டதான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் தொடர்ந்து முன் வச்சுட்டு வராங்க. இதுதான் இன்னைக்கு வந்து அரசியல் பேசு பொருளா மாறி இருக்கு. ஆக்சுவலா நேத்துக்கு வெஸ்ட் பெங்கால்ல ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, பாஜக வந்து ஒரு பேரணியை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நபன்னா அபிஜான் அப்படின்ற பேர்ல அந்த பேரணியை ஆர்கனைஸ் பண்ணி நேத்திக்கு Kolkata முழுக்க அந்த பேரணியில போனாங்க இல்லையா. இந்த பேரணி எதுக்காக திட்டமிடப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, வெஸ்ட் பெங்கால் சிஎம்ஆ இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று பதவி விலகணும் அப்படின்ற ஒற்றை கோரிக்கையை நோக்கி பாஜகவினர் இந்த பேரணியை நடத்தினாங்க. நபன்னா அப்படின்றது வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தோட பெயர். ஸோ அந்த நபன்னாவை நோக்கி நடத்தப்பட்ட பேரணி அப்படின்றதால நேத்திக்கு இந்த பேரணியில கலந்துக்கிட்டவங்கெல்லாம் தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணி பண்ணாங்க. இந்த பேரணியோட ஒற்றை கோரிக்கையா இருந்தது மம்தா பானர்ஜி பதவி விலகணும் அப்படின்றதான். இந்த நிலையில தான் இந்த பேரணி நடந்துட்டு இருக்கும் போதே வெஸ்ட் பெங்கால் காவல்துறையினர் இந்த பேரணியில கலந்துகிட்டவங்க மீது ரொம்ப கடுமை காட்டினாங்க, ரொம்ப கடுமையா விரட்டி அடிச்சாங்க போராட்டம் பண்ணவங்களை. அது மட்டும் இல்லாம அவர்கள் மீது டியர் கேஸ் பயன்படுத்தப்பட்டது, வாட்டர் கேனன்ஸ் பயன்படுத்தி வலுக்கட்டாயமா இந்த போராட்டத்தை கலைக்க பார்த்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து வெஸ்ட் பெங்கால் போலீசார் மீது வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து தான் வெஸ்ட் பெங்கால் பாஜக என்ன திட்டம் போட்டாங்க அப்படின்னா, இந்த பேரணிக்கு மத்தியில போலீஸ்காரங்களோட நடவடிக்கை வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியது, இதனாலேயே நாங்க வந்து பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு பந்த் அழைப்பு விடுறோம் அப்படின்ற ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு மாநிலம் முழுவதும் சில இடங்கள்ல வந்து பந்த் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பந்த் நடக்கும்போது தான் பாஜக தலைவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இன்னைக்கு நாடளவுல பெரிய செய்தியா மாறி இருக்குன்னு சொல்லணும். அந்த பாஜக தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரியங்கு பாண்டே அப்படின்றவர் தான். இவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து பந்த் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அர்ஜுன் சிங்கோட வீட்டுக்கு போறதுக்காக என்னோட கார்ல போயிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்பேன். அதுக்குள்ளேயே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் என்னோட வாகனத்தை சூழ்ந்து வாகனத்தை நோக்கி வந்து கல்லெறிஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம என்னை நோக்கி ஒரு ஏழு எட்டு வாட்டி சுட்டாங்க. அதையும் தாண்டி ஏழு எட்டு வாட்டி வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு தான் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு புதிய அரசியல் நெருப்பை பத்த வச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த தாக்குதல்ல பிரியங்கு பாண்டேவோட கார் ஓட்டுநர் காயமடைஞ்சதாகவும் அவர் தொடர்ந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரதாகவும் செய்திகள் வருது. இந்த சம்பவத்துக்கு ரியாக்ட் பண்ற விதமா பாஜக தலைவர் அர்ஜுன் சிங் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த சம்பவம் வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த போலீஸ் உயரதிகாரி இருக்கும் போதே நடந்திருக்கு. ஸோ போலீஸ் உயரதிகாரி முன்னாடியே திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் பாஜக தலைவரை நோக்கி தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலோட நோக்கமே பிரியங்கு பாண்டேவை கொலை பண்றதான் அப்படின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை அர்ஜுன் சிங் எழுப்பினாரு. அர்ஜுன் சிங் வந்து அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த இரண்டு எம்எல்ஏக்கள் மீது குற்றச்சாட்டு வச்சாரு. இந்த இரண்டு எம்எல்ஏக்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தினது. அவங்க தான் வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து வெளியூர்ல இருந்து கூட்டிட்டு வந்தாங்க. இவங்கெல்லாம் தான் சேர்ந்து பிரியங்கோ பாண்டே மீது இந்த மாதிரி ஒரு வெறித்தனமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் அர்ஜுன் சிங் வச்சிருக்காரு. நேத்திக்கே கல்கத்தாவில் நடந்த பேரணியில கலவரம் ஏற்படக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருந்ததை பார்த்தோம் நம்ம. ஏன்னா ஒரு பக்கம் பேரணி போயிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து போலீஸ்காரங்க வலுக்கட்டாயமா அந்த போராட்டக்காரர்களை வெளியேற்றினாங்க, லத்தி சார்ஜ் பண்ணி எல்லாத்தையும் கலைச்சாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு அப்படின்ற விஷுவல்ஸ் எல்லாமே வைரலா போயிட்டு இருந்தது. அங்கேயே வந்து ஒரு வன்முறை எழக்கூடிய சூழ்நிலை அங்க இருந்ததை பார்த்தோம். இந்த நிலையில தான் இன்னைக்கு வந்து பாஜக ஒரு பெரிய பந்து கலைப்பு விட்டுருந்தாங்க. அந்த பந்துமே தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால போயிட்டு இருக்கு. இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் மத்தியில பேசின வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த உயர் போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநிலம் முழுக்கவே வந்து லா அண்ட் ஆர்டரை கட்டுக்குள்ள வைக்கிற அளவுக்கு போலீஸ்காரங்களை டிப்ளாய் பண்ணியிருக்கோம். எங்கேயுமே வந்து லா அண்ட் ஆர்டர் வந்து எல்லை மீறி போகல, எல்லாமே கட்டுக்குள்ளதா இருக்கு அப்படின்ற அறிக்கையும் சொன்னாங்க. வெஸ்ட் பெங்கால் அரசு நிர்வாகமே அங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அரசாங்க பேருந்து ஊழியர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் எல்லாமே வந்து இந்த பந்த் அப்போ ஹெல்மெட் போட்டு நீங்க வேலை பாருங்க அப்படின்ற ஒரு அறிவிக்கையை வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் கொடுத்துறாங்க. ஏன் அப்படின்னா ஒருவேளை அந்த பந்த்ல கலவரம் மூண்டுச்சு அப்படின்னா உங்க பாதுகாப்பு கருதி நீங்க ஹெல்மெட் போட்டு வேலை பாருங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் கொடுத்திருக்கு. அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல கவர்மெண்ட் பஸ் டிரைவர்ஸ் ஆகட்டும், கண்டக்டர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே வந்து ஹெல்மெட் போட்டு வேலை செஞ்சதை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த விஷுவல்ஸ் எல்லாமே சோசியல் மீடியா முழுக்க வைரலா போயிட்டு இருந்தது. ஆர்ஜி கர் மருத்துவ கல்லூரியை சேர்ந்த பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் வெஸ்ட் பெங்காலை தாண்டி இந்தியா முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த வழக்குல பல்வேறு திருப்பங்கள் நாளுக்கு நாள் வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த விவகாரத்தை கண்டித்து மருத்துவர்கள் போராடினாலுமே இன்னொரு பக்கம் இந்த விவகாரம் அரசியலாக்கப்பட்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து தான் இந்த விவகாரத்தை கையில் எடுத்த பாஜக தொடர்ந்து அங்கு ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேத்திக்கு பாஜக தலைவர்கள் எல்லாம் மம்தா பானர்ஜி மீது உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்படணும் அப்படின்ற கோரிக்கையை எழுப்பினாங்க. அது மட்டும் இல்லாம Kolkata போலீஸ் கமிஷனர் மீதும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்படணும் அப்படின்ற கோரிக்கையை எழுப்பினாங்க. அவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்னா, போலீஸ் கமிஷனர் முதல்ல இந்த வழக்கை வந்து தற்கொலைன்னு சொன்னாரு, அதற்கப்புறம் தான் அது வந்து கொலைன்னு தெரிஞ்சது. ஸோ இவர் மேலையும் சிஎம் இருக்கக்கூடிய மம்தா மேலையும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தி ஆகணும் அப்படின்ற கோரிக்கையை ஸ்ட்ராங்கா வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த வழக்கை கையில் எடுத்த சிபிஐ இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர் மீதும் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியோட முன்னாள் முதல்வர் மீதும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தியிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் பாஜக வந்து இந்த மாதிரி டிமாண்ட்ஸ் எழுப்புறது நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, இவங்க பந்த் அழைப்பு விடுத்தாங்க இல்லையா, இந்த பந்த்லயே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகிகள் என் மேல ஏழு எட்டு வாட்டி சுட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை பாஜக தலைவர் பிரியங்கு பாண்டே எழுப்பி இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வந்து பாஜக தொடர்ந்து திரிணாமுல் காங்கிரஸ் குற்றம் சாட்டினாலுமே திரிணாமுல் காங்கிரஸ் வந்து மீண்டும் பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த குழப்பங்களுக்கு எல்லாமே பாஜக தான் காரணம் அப்படின்ற குற்றச்சாட்டை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எழுப்பிட்டு வராங்க. So B J P versus Trinamool Congress அந்த மாநிலத்தில் பல ஆண்டுகளாக போயிட்டு இருக்கக்கூடிய அரசியல் போட்டி தான். இந்த விவகாரத்தை மையப்படுத்தி மீண்டும் அந்த போட்டி தீவிரமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் என்னென்ன திருப்பங்கள் வருதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.